அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட கோலியாத்து வந்தாலும் அவனை முறியடிக்கிற வல்லமை ஒரு ஆராதனை வீரனுக்கு உண்டு. சவுலின் படைகள் பயந்து போய் நிற்கிறது. கோலியாத்துக்கு முன்பாக எதிர்க்க முடியல. ஆனா நலம் விசாரிக்க வந்த தாவீது தேவனுடைய வல்லமையினாலே அவனை முறியடிக்கிறான். ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு சொல்லுகிறது, இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்திற்கு விலகி ஓடுவார்கள். ஐயா, உங்க வாழ்க்கையில இயேசு இல்லைன்னு சொன்னா, ஆராதனை இல்லைன்னு சொன்னா, கர்த்தரை மகிமைப்படுத்தாம மனுஷனை நீ மகிமைப்படுத்தினா, பிரியப்படுத்தினா, கர்த்தரை பிரியப்படுத்தலைன்னா நீ விலகித்தான் ஓட முடியும். ஆனா கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு மனுஷன், கர்த்தரை ஆராதிக்கிற மனுஷன் எப்படிப்பட்ட மனிதனையும் எப்படிப்பட்ட பிசாசு வல்லமையும் எதிர்கொள்ளுவான். எல்லாம் விலகி ஓடுறாங்க. பதினேழு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா? இன்றைக்கு இந்த ஆராதனையில் நீங்கள் கலந்து கொண்டிருப்பது ஒரு முகாந்திரம் உண்டு. கோலியாத்துகளை ஜெயிப்பீர்கள், பிரச்சனையை மேற்கொள்வீர்கள், தடைகளை தாண்டி செல்வீர்கள். எப்படிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அவைகளை மாற்ற ஆராதனை என்கிற அந்த ஆயுதத்தை கர்த்தர் கையிலே கொடுத்திருக்கிறார். கர்த்தரை துதியுங்கள், நன்றி சொல்லுங்கள். ஆராதனை என்கிற ஆயுதத்தை கையிலெடுங்கள், மகிமைப்படுத்துங்கள் இயேசுவை. தடைகள் ஒவ்வொன்றாக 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 கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருப்பார். கோலியாத்தை தாவீதின் மூலமாக கர்த்தர் முறியடித்தார். கோலியாத்து சேனையெல்லாம் ஓடுறாங்க பயந்து. ஸ்தோத்திரம். அன்பு தேவ பிள்ளையே, கோலியாத்தை தாவீது முறியடித்தது மட்டுமல்ல, கோலியாத் தலையை எடுத்து ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஸ்தோத்திரம் ஐம்பத்தி நான்கு சொல்லுகிறது, தாவீது பெலிஸ்தருடைய தலை எடுத்து அது எருசலேமுக்கு கொண்டு வந்தான்.
ஹல்லேலூயா. ஐம்பத்தி ஏழு சொல்கிறது, தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்புகையில் அப்னேர் அவனை சவுலுக்கு முன்பாக அழைத்துக் கொண்டு போய்விட்டான். பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் இருந்தது. ஸ்தோத்திரம். உங்களுக்கு எதிராக இருக்கிற எப்படிப்பட்ட ஆயுதங்களா இருந்தாலும் கர்த்தர் ஒருவர் மட்டும் உங்களோடு இருந்தால் எப்படிப்பட்ட காரியத்தையும் நீங்கள் ஜெயிக்க முடியும். தாவீதோடு இருந்த கர்த்தர் தான் இன்னைக்கு நம்மோடு இருக்கிறார். தாவீதுக்கு ஜெயம் கொடுத்த ஆண்டவர் தான் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். தாவீது வர வர பலத்தான். காரணம் என்ன? கர்த்தர் கூட இருந்தார். எதற்காக? எப்படி? அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தினான். ஜீசஸ். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தும் பொழுது அன்பு பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை அவர் செய்வார். நிச்சயம் ஒரு மாற்றங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்வார். ஹல்லேலூயா.